ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட ஆதரவு கண்டிப்பாக நமக்கு தேவைங்க. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கீங்க. மறக்காமல் உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. இன்றைக்கி டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் எப்படி தைரியமாக இருக்கிறது, தைரியமாக இருக்கிறதுக்கு எதெல்லாம் தடைக்கற்களாக இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நடுவில் என்னோடய விலாகில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் ஊரில் திருவிழா, அதனால் காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையில் ஒரு 3:30 மணிக்கு போல் எழுந்திரிச்சு வீடெல்லாம் வந்து கூட்டி பெருக்கி எல்லாம் கோலம் போட்டு செம்மண் வச்சு, கிராமத்தில் திருவிழானாவே கோலாகலமாக தான் இருக்கும். அந்த மாதிரி எல்லா வேலையும் முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா தேர் வந்தது. தேர்கிட்ட போயிட்டு சாமிக்கு, அதாவது எங்கள் ஊரில் வந்து மெச்சியம்மன் திருவிழா, அதனால் மாவிளக்கெல்லாம் போட்டு சாமிக்கு வந்து தீபாராதனைலாம் காட்டிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ சமையல் வேலை நடந்துகிட்ருக்குது. சமையல் செஞ்சு சாமிக்கு படைக்கணும். சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், வடை செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை கிரேவி பண்ணியாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் சட்னியும் செஞ்சு மாமியாருக்கு அம்மாவுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கு உண்டான சமையல் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு 5 விஷயங்கள் இருக்குது பெண்கள் தைரியமாக இருக்கிறதுக்கு தடை கற்களை. அந்த 5 விஷயங்களை வந்து நாம் செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நாம் வந்து நல்ல ஒரு தைரியமான வந்து ஒரு குடும்ப தலைவியாகவோ இல்லை பெண்களாகவோ நம்ம வந்து இந்த சமுதாயத்தில் வலம் வரலாம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பொறாமைப்படக்கூடாதுங்க. ஏன்னா அந்த பொறாமை குணம் வந்து நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் வந்து இல்லை, நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இல்லாதனால தான் மற்றவங்கள பார்த்து நாம் வந்து பொறாமைப்படுறோம். அந்த மாதிரி பொறாமைப்படுறப்ப நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. அதனால் மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்யவே கூடாது. அந்த பொறாமை குணம் எப்போ நமக்குள்ளே வருதோ அப்போவே நம்மக்கிட்ட இருந்து தன்னம்பிக்கை வெளியே போயிடும். அடுத்த பாயிண்ட், கடந்த காலத்தை பற்றி புலம்பிக்கிட்டே இருக்கிறதுங்க. சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு மட்டும் ஏன் தான் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம் நடக்குதோ தெரியல, கடவுள் எனக்கு மட்டும்தான் கஷ்டம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவாங்க. இன்னும் ஒரு வகையான சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, முன்னாடி நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, அந்த காலத்துலலாம் அப்போல்லாம் நான்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக வேலை செஞ்சேன், அவ்வளோ பணம் இருந்தது, அவ்வளோ நல்லா இருந்தோம், இப்போ வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி காலத்தில் நடந்த பற்றியே பேசி பேசி அந்த மாதிரி வந்து புலம்பிட்டு இருப்பாங்க. சில பேர் எனக்கு மட்டுமே கஷ்டம் நடக்குது, கடவுள் எனக்கு மட்டுமே பார்த்து பார்த்து கஷ்டம் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு சில பேர் புலம்புவாங்க. இந்த மாதிரி புலம்புறதால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்காலத்தில் எதுவுமே சரியாகவே நடக்காது. எதிர்காலத்தை பற்றின அந்த ஒரு பயம் வந்து நம்மக்கிட்ட வந்துடும். அதனால் எப்போவுமே கடந்த காலத்தை பற்றி நம்ம புலம்பவே கூடாது. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரும் காலங்களில் நாம் வந்து எப்படி வந்து இந்த விஷயத்தை வந்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும். அப்போ கடந்த காலத்தை பற்றி நாம் புலம்பாமல் இருக்கணுங்க. உதாரணமாக இப்போ சில பெண்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறாங்கன்னு வச்சுப்போங்க. இப்போ அவங்க எக்ஸாம் எழுதிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் குழந்தை இருக்குது, எனக்கு குழந்தை இருக்கிறதுனால படிக்க நேரம் கிடைக்கல, மாமியார் வீட்டில் இருக்கேன், எனக்கு படிக்க நேரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயம் வந்து சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இந்த விஷயம்லாம் எப்போவுமே மாற போகிறது கிடையாது. குழந்தை இருக்குது, மாமியார் இருக்காங்க, வேறு வழி கிடையாது. இது எல்லாத்தையும் நம்ம வந்து சமாளித்து தான் ஆகணும். அப்படிங்கிற பட்சத்தில் நாம் இதை பற்றி புலம்பிகிட்டே இல்லாமல் இதுக்கான ஒரு சொல்யூஷன் எப்படி எடுக்கிறது, நேரத்தை எப்படி பயன்படுத்துறது, நேரத்தை எப்படி பயன்படுத்தி நம்ம அந்த எக்ஸாமுக்கு நம்மளை நாமளே தயார்படுத்திக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் யோசிக்கணுமே தவிர எனக்கு இது இருக்கே, இது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கக்கூடாதுங்க. திருவிழா எல்லாமே சிறப்பாக முடிஞ்சுது, பூஜை வேலையெல்லாம் முடிஞ்சுது. வீட்டுக்கு வந்த கெஸ்ட் எல்லாருமே ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நாத்தனார், நாத்தனாரோட குழந்தைகள், அப்புறம் என்னோட வந்து அத்தைங்க 2 பேர் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னோட அத்தை பசங்க, அவங்களோட குழந்தைங்கன்னு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் வந்து கெஸ்ட் வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து ஈவினிங் ஒரு 3 மணி போல் முடிச்சுட்டு எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கிச்சன் வந்து இவ்வளோ வந்து ரொம்ப மோசமான நிலமையில இருந்தது. இதை அப்படியே விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னா மாமியாருக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதனால் கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, டைல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு, அந்த மேலே இருக்கிற கேஸ் ஸ்டவெல்லாம் நல்லா கழுவி விட்டுட்டேன். கழுவிட்டு சிங்க்கும் நல்லா கழுவியாச்சு. பாத்திரங்களை எடுத்துகிட்டு போட்டு வெளியே வந்து கழுவியாச்சு. அதை என்னோடய அம்மாவும் பாப்பாவும் வந்து ஃபுல்லாக வந்து கழுவி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க. அங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் வந்து விளக்கு ஏற்றி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த விளக்கெல்லாம் குளிர வைக்காமையே தான் போயிருந்தேன். ஈவினிங் வந்த பிறகு தான் வந்து பூஜை பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் வந்து குளிர வச்சாச்சு. காலையில் 3 மணிலேருந்தே ஈவினிங் ஒரு 7 மணி வரைக்குமே நிற்க கூட நேரம் இல்லாமல் அவ்வளோ வேலைகள் இருந்து தான் இருந்தது. வேறு வழி இல்லை, இந்த மாதிரி திருவிழா நேரம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம இதெல்லாம் சமாளித்து தான் ஆகணுமே. ஒரு வழியாக சமாளித்தாச்சு. ஈவினிங் ஆயிடுச்சு. வீட்டில் சாம்பிராணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேங்காவோட ஓடு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து வச்சுருப்பேன். அதை கேஸில் வச்சு நல்லா வந்து இது பண்ண பிறகு அதில் வந்து சாம்பிராணி போட்டு விட்டால் வீடெல்லாம் வந்து நல்லா ஒரு மணமாக இருக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் வந்து வருங்க.
நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கழனிக்கு வந்திருக்கோம். அங்கே நாங்கள் வந்து இந்த நிலம் வந்து எப்போவுமே வந்து அப்படியே பயிரெல்லாம் வைக்க முடியாமல் வேர்க்கடலை, அந்த மானாவாரி பயிர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் போட்டுக்கிட்டு இருக்கோம். தண்ணி பாய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறதுனால ஒரு ஜேசிபியை கூப்பிட்டு நல்லா ஃபுல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பைப் வந்து நல்லா புதைச்சி விட்டாச்சு. நிலத்துல இருக்கக்கூடிய அந்த பச்சை பயிறு அப்புறம் உளுந்து இது எல்லாத்தையும் வந்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றங்களை அப்படியே ஏற்றுக்கணும். எப்போவுமே நாம் வந்து ஒரே ஒரு விஷயத்திலேயே அப்படியே இல்லாமல் எப்பப்போ எந்தெந்த சேஞ்சஸ் வருதோ அந்த சேஞ்சஸை நாம் வந்து ஏற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையை வந்து ரன் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. சில பேரால் புதுமையான விஷயங்களை ஏற்றுக்கவே முடியாது. அந்த மாதிரி ஏற்றுக்க முடியாத சூழ்நிலை வரப்போ நம்மள அறியாமலே நமக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயம் வந்துடும். இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நமக்குள்ளே வந்துடும். அதனால் மாற்றங்கள் வருது அப்படின்னா அந்த மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டு அந்த வாழ்க்கையை வந்து அதோட பழகிக்கணும். அது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தைரியத்தை ஏற்படுத்தும். அப்போ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நமக்குள்ளேயே வந்து தைரியம் வரும். தைரியம் வந்ததுன்னா கண்டிப்பாக நமக்குள்ளே கான்ஃபிடென்ட் வந்து வந்துருங்க. இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரியுங்களா? அம்மான் பச்சரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மான் பச்சரிசியை எதுக்காக பயன்படுத்துவோம்னா, நம்ம உடலில் எங்கே பார் வந்து மரு வந்துடும் இல்லைங்களா, அந்த மரு மேலே இந்த அம்மான் பச்சரிசியோட அந்த இதை வந்து கிள்ளி அதில் வரக்கூடிய அந்த பாலை நம்ம அந்த மரு மேலே வச்சோம் அப்படின்னா தொடர்ந்து ஒரு 2-3 நாள் கிட்ட வச்சுட்டு வந்தோம்னா அந்த மரு தானாகவே கீழே வந்து உதிர்ந்துரும். இது உண்மையாகவே ப்ராக்டிக்கலாகவே நான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே வந்து நல்ல பலன் கொடுக்குது. இதுக்காக நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்து நம்ம அதை எடுக்கிறத விட இது ரொம்பவே பெஸ்ட்டாக தான் இருக்குங்க. இது மேலே இருக்கிற அந்த பூ பார்த்திங்கன்னா இந்த மரு மாதிரியே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இது பேர் அம்மான் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வயக்காட்டில் அவ்வளோ கிடக்கும், நிறைய இருக்கும், நிறைய மருத்துவ குணம் வாய்ந்ததும் கூடங்க. அடுத்த முக்கியமான விஷயம் நம்ம பெண்கள்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னைத்தானே பரிதாபமாக நினைக்கிறது. நான் எவ்வளோ பாவம் தெரியுமா, எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுமா, என் கஷ்டம்லாம் உனக்கு இருந்துச்சுன்னா நீ எல்லாம் எந்திரிக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே ரொம்பவே வந்து பாவமாக நினைக்கிறதுங்க. இந்த மாதிரி நினைக்கிறதுனால நாம் வந்து ரொம்பவே பலவீனமானவர்களாக மாறிவிடுவோம். அதனால் அந்த பலவீனமான விஷயங்களை நம்ம நினைக்கவே கூடாது. இந்த தவறை செய்யவே கூடாது. இந்த தவறெல்லாம் நம்ம செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தைரியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அதிகரிக்கும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எல்லார்கிட்டேயும் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே கூடாதுங்க. ஏன்னா எல்லாரும் கண்டிப்பாக நம்மளை வந்து பார்த்திங்கன்னா நல்லவங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நாம் எல்லார்கிட்டேயும் ஒரே மாதிரியும் நடந்துக்க போகிறது கிடையாது. இப்போ 5 விரலும் ஒரே மாதிரி இருக்கா? இல்லை இல்லைங்களா? அந்த மாதிரி தான் வாழ்க்கையில் நிறைய விதமான மனிதர்களை வந்து நம்ம பார்ப்போம். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட நடந்துப்போம். அப்படிங்கிறப்ப நம்ம எப்போவுமே எல்லார்கிட்டேயும் நல்ல பேர் வாங்கணும். மாமியார்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், கணவர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், ஸோ உற்றார் உறவினர்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நம்ம கஷ்டப்படக்கூடாது. நம்மளோட இயல்பான விஷயங்கள், நமக்கு எது மனசுக்கு சரின்னு படுதோ அந்த விஷயத்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக செஞ்சுட்டு போயிடணுங்க. அடுத்தவங்களுக்காக பார்த்து பார்த்து பண்ணாலும் யாரும் நமக்கு வந்து ஒரு பெருசாக வந்து எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வேலைகளை செஞ்சுட்டு வந்தாவே போதுமானது. அடுத்தவங்களை திருப்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு வேலை செய்கிறப்ப நம்மளை நாமளே வந்து தொலைச்சிருவோம். நாம் வந்து அடுத்தவங்களுக்காகவே வாழக்கூடிய அந்த ஒரு நிலமை வந்து வரும். அதனால் அதுவும் நம்மளை வந்து ரொம்பவே பலகீனப்படுத்தும். பெண்கள் ரொம்பவே தைரியமாக இருக்கிறதுக்கான சிறப்பான 5 விஷயங்களை தாங்க நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இந்த விஷயத்தை கேட்டதோடு மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கையில் இதை வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் நாம் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கி அப்படியே கைவிடாமல் தொடர்ச்சியாக செஞ்சால் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.